அதை நான் திமுகவோட ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்னு என்ன பே மணியரசன் என்ன சொல்லலை. குடிகாரம், ஊராம் பொண்டாட்டி ஆட்டையை போடுறவன், இவங்களுக்கெல்லாம் நாகரிகமான பேர் வைக்கிறதுலாம் சுபவீர பாண்டியன் தலை சிறந்தவர். ஒரு சான் வயிற்று பிழைப்புக்காக திமுகவை முட்டு கொடுக்குறவருங்க அவரு. அண்ணா திமுக ஆட்சின்னா அவருடைய நவத்வாரத்தையும் பேசுவார். திமுக ஆட்சிங்கும் போது நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு பேசுவார். எம்ஜிஆர் பதிமூணு வருஷம் எம்ஜிஆர் இருந்த போது பதிமூணு வருஷம் ஆட்சி கட்டிலிருந்து விரட்டி விரட்டி அடிக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு ஊராந்தோல்ல ஏறி சவாரி செய்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வெகு விரைவாக அதன் அழிவை அதே சந்திக்குங்கிறதான். ஸ்டாலின் மாப்பிள்ளை இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. எனக்கு வந்து இதை வச்சே இவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்களா? அதே மாதிரிதான் பாருங்க, சனாதனத்தை ஒழிப்பேன், அது வந்து கிருமியை விட மோசமானதுன்னு சொல்லிட்டு சனாதனத்தின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய மூன்று ஜீயர்களை வீட்டில் கூப்பிட்டு,
லாட்டரியை ஒழிக்கலாம், திமுகவை அழிக்க முடியாது அப்படின்னு சுபவீரபாண்டியன், பேராசிரியர் சுபவீரபாண்டியன் விஜய்க்கு வந்து சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் சுபவீர பாண்டியன்னா இந்த கள்ளக்காதலை வந்து திருமணம் கடந்த உறவு அப்படின்னு அதை புனிதப்படுத்தும் விதமாக கள்ளக்காதல்னா ஊக்குவிக்கிறதுக்காக பேசுகிறாரு, அவர் தானே சொல்கிறீங்க நீங்கள்?
பேராசிரியர் சுபவீரபாண்டியன்
அதாங்க அந்த மீசை, ஒரு வெள்ளை மீசை பெருசாக வச்சிருப்பார், அவர் தானே சொல்கிறீங்க?
அவர் வெள்ளை மீசை, நீங்கள் கருப்பு மீசை.
அதை நான் திமுகவோட ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்னு என்ன பே மணியரசன் என்ன சொல்லலை. தஞ்சாவூர் பே மணியரசன் இருக்காரு, அவர் என்ன சொல்கிறாரு, அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் என்று மணியரசனால் விமர்சிக்கப்பட்ட எச்ச சோறு என்று பலராலும் ஓசிச்சோறுன்னு வீரமணியை சொன்னது அழகிரி புள்ள, கருணாநிதியோட பேரன். எச்ச சோறுன்னு சொல்லி பலராலும் அழைக்கப்படக்கூடிய சுபவீர பாண்டியன் அவர் தான் நீங்கள் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் கள்ளக்காதலை திருமணம் கடந்த உறவுன்னு புனிதப்படுத்தினாரு.
திரா திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர்.
அது அதை என்ன வேணா வச்சுக்கலாங்க, நீங்கள் அவங்க ஆயிரம் பேர் வச்சுக்கலாம். ஆசை இருக்குது தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்குது கழுதமைக்கங்கிற கதையை இவங்க என்ன வேணா பேர் வச்சுக்கலாம். நாமேம் கியாகைன்னு ஒரு இதில் ஹிந்தியில் ஒரு இதே இருக்குது. அதனால பேருக்கும் இவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் நடக்கிறவங்க. இவரே தான் வந்து என்ன பண்ணாரு, குடிகாரர்கள்லாம் மதுப்பிரியர்கள், இவரே இந்த மாதிரி குடிகாரம், ஊராம் பொண்டாட்டி ஆட்டையை போடுறவன், இவங்களுக்கெல்லாம் நாகரிகமான பேர் வைக்கிறதுலாம் சுபவீர பாண்டியன் தலை சிறந்தவர். அவர் வந்து திமுகக்கு அவர் வந்து அவருடைய வயிற்று ஒரு சான் வயிற்று பிழைப்புக்காக திமுகவை முட்டு கொடுக்குறவருங்க அவரு. அவர் என்னைக்காவது நாட்டில் நடக்கிற அராஜகங்களை பற்றியோ, பெண்கள் மீது நடக்கின்ற தாக்குதல்கள் பற்றியோ, இங்க இருக்கக்கூடிய கள்ளச்சாராய மரணங்கள் பற்றியோ, இல்ல சட்டம் ஒழுங்கு இல்ல சீர்கெட்டு போனதை பற்றியோ என்னைக்காவது ஒரு நாள் அவர் வாயை திறந்து பேசியிருப்பாருங்க. அவரு அதிமுக ஆட்சின்னா அவருடைய நவத்வாரத்தையும் பேசுவாரு, திமுக ஆட்சிங்கும் போது நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு பேசுவாரு. அப்பேற்பட்ட சுபவீர பாண்டியன் திமுகவை என்ன சொல்றாரு, லாட்டரியை அழிக்கலாம், திமுகவை அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது
அதாவதுங்க, எப்படி முகலாய பேரரசு ஒத்தனை கொத்தம் வெட்டிக்கிட்டு செத்தானோ அந்த மாதிரி திமுகவும் கொஞ்ச நாள்ல பாருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கம்பெனி, கார்பரேட் கம்பெனி, அது வந்து நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு கம்பெனி. bjp பாருங்க, நாங்கள் பூத் லெவல்லேருந்து தேர்தல் நடத்தி தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எல் முருகன் தலைவராக இருந்தார், தமிழிசை தலைவராக இருந்தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்த நாற்பத்தி நாலு வருஷத்துல எங்களுக்கு பத்து தலைவர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணாதுரையின் மறைவுக்கு பிறகு கருணாநிதி அந்த கருணாநிதியின் ஆக்டோபஸ் கரங்களால் அந்த கட்சியே கபலீகரம் செய்யப்பட்டு கருணாநிதியின் குடும்ப கட்சியாகிவிட்ட திமுகவிற்கு ஒத்து ஊதும் சுபவீர பாண்டியன் அவர் மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் பதிமூணு வருஷம் எம்ஜிஆர் இருந்தபோது பதிமூணு வருஷம் ஆட்சி கட்டிலிருந்து விரட்டி விரட்டி அடிக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஜெயலலிதா முதல்வராக ஜெயலலிதா தமிழகத்தில் இருந்தவரை பெரும்பாலான ஆண்டுகள் எனக்கு அந்த அம்மா மேல கடுமையான விமர்சனங்கள் உண்டு. ஆனா அந்த அம்மா வந்து இவங்களை ஆட்சி கட்டிலிருந்து தள்ளியே வச்சிருந்தாங்க. தமிழகத்துல மிக குறைவான எண்ணிக்கையில எம்எல்ஏக்களை பற்றி தொண்ணூறு பிளஸ் எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு மைனாரிட்டி ஆட்சி நடத்தியது திராவிட முன்னேற்ற கழகம், யாரும் மறந்திருக்க முடியாது. இன்னைக்கு ஊராந்தோலில் ஏறி சவாரி செய்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வெகு விரைவாக அதன் அழிவை அதே சந்திக்குங்கிறதான் என்னுடைய உறுதியான கருத்து. அதோடு இல்லாம லாட்டரியை அழிக்கலாம், ஆனா இந்த மாதிரிங்க முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது சுபவீர பாண்டியனும் இந்த திமுக கும்பலுக்கு மட்டும்தான் அங்கே கை வந்த கலை. இந்த லாட்ரி மார்டின் யாருங்கிறத பாருங்க. திமுகக்கு ஐநூறு பிளஸ் லட்சம் கோடி வந்து இதில் கொடுத்தது யாரு? தேர்தல் நிதியாக கொடுத்தது யாரு? எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்தது யாரு? இதே மார்டின் தான். செம்மொழி மாநாட்டை நடத்துறதுக்கு பணம் கொடுத்தது யாரு? இதே மார்டின் தான். லாட்ரி மார்டினை வச்சு தான் உளியின் ஓசைன்னு படம். அந்த படம் யாருமே ரெண்டாவது ஷோக்கு அப்புறம் யாருமே பார்க்கல. அந்த தேட்டரில் போடுற ரோட்ல இருந்தவங்களாம் தலை தெறிக்க ஓடணும் அந்த ஏரியாக்குள்ளேயே போகாம. அப்படி ஒரு கிரிஞ்சான ஒரு படத்தை எடுத்தவர் தான் லாட்ரி மார்டின் கருணாநிதி கதை வசனத்தில். திமுகவில் எத்தனையோ கொழுத்த பணக்காரர்கள் இருக்காங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நினைச்சிருந்தா அந்த படத்தை எடுத்திருக்கலாம், பொன்முடி நினைச்சிருந்தா அந்த படத்தை எடுத்திருக்கலாம், இல்லை எஸ் எஸ் பழனிமாணிக்கம் நினைச்சிருந்தா அந்த படத்தை எடுத்திருக்கலாம். அவங்கெல்லாம் யாருமே ஒத்த காசு கூட கருணா ஓடாத படத்துக்கு நம்ம செலவே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவில் இருந்தபோது லாட்ரி மார்டின் தான் கொண்டு வந்து அந்த கருணாநிதி படத்தை எடுத்தார். அந்த மார்டினோட சகவாசம் தான் இவங்களுக்கு பல்வேறு விதங்களில் ஒத்து செய்வா இருந்தவங்க. இப்போ வந்து எனக்கே அடுத்த டவுட் என்ன இருக்குன்னா, இவரோட ஸ்டாலின் மாப்பிள்ளை இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா சபரீசனுக்கு.
சபரீசனுக்கு.
எனக்கு வந்து இதை வச்சே இவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்களா, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இவங்களுடைய நோக்கம் இருக்கா அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம். ஆதவ் அர்ஜுனா சொன்னதுலேயே ஒரு ரெண்டு மூணு விஷயம் நம்மளுக்கு வந்து விஜய் சொன்னதில், ஜோசப் விஜய் சொன்னதை இருநூறு என்று இருமாப்புடன் கூறுகிறார்கள். அதை நான் ஏற்றுக்கிறேன். மிகச்சரியான கருத்து. ஆணவத்தின் உச்சியில திமுக இருக்கு. யாருங்க அது? ஆதவ அர்ஜுனாவா? யாரு அப்படின்னு அல்லலையா பாபு கூட நீங்க அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. ஒரு நடிகருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது சினிமா செய்திகளை நான் பார்ப்பதில்லை அப்படிங்கிறாரு உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின்.
அப்ப அவரும் சினிமாலேருந்து வந்தவர் தானே. அப்ப ஏ ஏறி வந்த ஏணியை ஒட்டி உதை எட்டி உதைக்கிறாரா? நாலாயிரம் கோடி ரூபாய் வியாபாரத்தை
இல்லை, அது எதன் அடிப்படையில் சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம் பாதித்து மக்களுக்கு வந்து பல்வேறு நம்ம பணிகளை மேலே கொண்டுட்டு இருக்கோம். அப்படி ஒரு நேரத்தில் வந்து இதை சொல்லணுமா அப்படிங்கிற பொறுப்பு சொல்லி.
அப்படி ஒரு நேரத்தில் அவர் ஏன் பிறந்த நாள் கொண்டாடினாரு? அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக ஒருத்தர் இருக்கார்ல, முழு நேரமாக ரசிகர் மன்ற தலைவராகவும் பார்ட் டைமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் ஒருத்தர் இருக்கார்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படிங்கிறவர், அவருடைய பிறந்த நாளை ஏன் கிராண்டாக கொண்டாடினாங்க? நீங்கள் இந்த கேள்விக்கு தான் அவர் வந்து மக்கள் வெள்ளத்தில் இருக்காங்க அப்படின்னா அப்போ மீதிக்கெல்லாம் ஏன் நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடினீங்க? அப்போ யாரும் உங்களை கேட்க மாட்டாங்களா? மூணு ஜீயரை கூப்பிட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் அவருக்கு காலெல்லாம் கழுவி விட்டு அவருக்கு அவங்க அந்த ஜீயருங்களுக்கெல்லாம் தட்சிணை கொடுத்து, இதை நான் சொல்லலை, ரங்கராஜன் நரசிம்மன்கிற ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஒரு கோவில்களுக்காக போராடக்கூடியவர், ஒரு கோவில் ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடக்கூடிய ரங்கராஜன் நரசிம்மன் சொல்கிறாரு. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரங்கராஜன் நரசிம்மனை பற்றி வரும்போது தான் இவருடைய கருத்துக்கும் எனக்கு வருது. திமுக எதெல்லாம் அழிப்பேன்னு சொன்னாங்களோ அதில் போய் சரண்டர் ஆகிப்பாங்க. எம்ஜிஆரை அழிப்பேன், அட்டை கத்தி, புஷ்குல்லா, கிழட்டு பைய, தமிழக இந்தியாவில் இரண்டு கேரளம் இருக்க முடியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் அதே எம்ஜிஆர் பேரை இப்போ பயன்படுத்திப்பாங்க. bjp யை பண்டாரம் பரதேசின்னாங்க, அப்புறம் bjp ட்டே கூட்டணி வச்சு அஞ்சு வருஷம் அதில் ஆட்சியில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், சனாதனத்தை ஒழிப்பேன், அது வந்து கிருமியை விட மோசமானதுன்னு சொல்லிட்டு சனாதனத்தின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய மூன்று ஜீயர்களை வீட்டில் கூப்பிட்டு பிரம்மகத்தி தோஷம் வரக்கூடாதுன்னு ரங்கராஜன் நரசிம்மன் சொன்னது அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். அது இது வரைக்கும் திமுகவில் யாரும் மறுக்கலை, துர்கா ஸ்டாலினும் மறுக்கலை. துர்கா ஸ்டாலின் போய் யாரோ ஜோசிக்காரங்களை பார்த்து அந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வீட்டில் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணாங்கன்னு ரங்கராஜன் நரசிம்மன் பேசி அதில் ஒரு ஆடியோவையும் சேர்த்திருக்காரு. ஒரு வணங்குதலுக்குரிய ஒரு ஜீயர் பேசின ஆடியோவையும் வெளியிட்டிருக்காரு. அதனால இவங்க எதெல்லாம் அழிச்சிருவோம் எதெல்லாம் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அங்கேயே போய் சரண்டர் ஆகக்கூடிய கும்பலுங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதெல்லாம் ஒரு காமெடி டைமாக தான் நம்ம எடுத்துக்கணும் அதை.
தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பங்களாலாம் வாங்கிட்டு வாங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் அளித்திருக்காரு. அவருடைய உண்மை தன்மை, அவருடைய பின்னணி என்னென்ன?
அதாவதுங்க, அதான் உண்மையை சொல்கிறேன்.
உண்மையை சொல்லுங்கண்ணே.
சாகும்போது பாக்கெட்டில் நூற்றி இருபது ரூபா பணத்தை வச்சு செத்தவர் கர்ம வீரர் காமராஜர். ஒரு யோகி மாதிரி வாழ்ந்த காமராஜரை ஏழை பங்களா ஏழை பங்காளனின் பங்களா பாரீர்னு வாடகைக்கு இருந்த திருமூர்த்தி ரோடு வீட்டை, திருமலை பிள்ளை ரோடு வீட்டை ஃபோட்டோ எடுத்து போட்ட கும்பல் திராவிட முன்னேற்ற கழகம். ஹைதராபாத்தில் ஆந்திரா வங்கியில் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காருன்னு சொல்லி கிளப்பி விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கு பொழுதேனிக்கும் நல்லவங்களை கண்டாலே ஆகாது. மொரார்ஜி தேசாய சிஏ ஏஜென்ட்னு சொல்லி பேசினது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லவங்களை கண்டாலே ஆகாது. அதன் நீட்சியாகத்தான் அண்ணாமலை மீது தனிமனித தாக்குதலை இவர்கள் தொடுக்கின்றார்கள். இவங்க வேற வேலையத்தவங்க, அடுத்தவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதை சேர்த்த வாரி அடுத்தவங்க மேலே இறக்கிறது தான் திமுகக்கு வேலை. தான் திருடி பிறரை நம்பா. இவங்க ஊரெல்லாம் சொத்து வாங்கி குமிச்சுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து நீ வாங்கிட்ட, நீ பங்களா வாங்கிட்ட, நீ திருடிட்ட அப்படின்னு பேசுறது தான் இவங்க வேலை.
தொண்ணூற்றி ஒம்போதில் திமுகவோட பாஜக கூட்டணி வச்சப்ப தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வந்து தமிழக முதலமைச்சர் கலைஞர் இருந்தார். அப்போ என்ன சொன்னீங்கன்னா, அனைத்து கோயில்களுக்கும் வந்து அவருடைய இது குடமுழுக்கு பண்ணார். அப்போ சொன்ன வார்த்தை என்னென்னா, திமுகவுடைய பொற்கால ஆட்சி, தமிழகத்துடைய பொற்கால ஆட்சி அப்படின்னு வந்து பாஜக வந்து அப்போ வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தது.
நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், அதில் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக என்ன பண்ணாருன்னு இல்லை, பை அண்ட் லார்ஜ் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சியாகவே இருந்தது. பெரிய அளவில் சொத்து அபகரிப்போ, பெரிய அளவில் கட்ட பஞ்சாயத்தோ, நாங்கள் கூட்டணி இருந்தோங்கிறதுக்காக சொல்லலை, பெரிய அளவில் அவங்க ஒன்றும் ஒரு வெறித்தனமாக அந்த கொள்ளையடிக்கிற வேலையில் அவங்க ஈடுபடலை. ஓரளவுக்கு அவங்க தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஜெயலலிதா ஆட்சியோட சிறப்பாகவே இருந்தது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி. அதை வச்சு தான் அண்ணன் நிலகணேசன் அப்போ சொல்லியிருந்தாங்க. அண்ணன் நிலகணேசன் ஸ்டேட்மெண்ட்டை ஒட்டி தான் நீங்களும் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஜெயலலிதா ஆட்சியோட தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆட்சியோட ஒப்பிடும்போது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி சிறப்பாக இருந்ததுன்னு தான் சொன்னமே தவிர பாலும் தேனும் ஓடிடுச்சுன்னா சொல்லலை. இது உங்கள் தகவலுக்காக.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.